Thulam ராசி நேயர்களே, மாற்றத்தின் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடையது உங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு முக்கியமானது. ஐப்பசி மாதம் மாற்றத்தின் பொற்காலம். நிறைய நல்ல விஷயங்கள் வரப்போகிறது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ஸோ கவலைப்படாதீங்க, நிறைய நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப செலவு அதிகரிக்கலாம். கணக்கு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். கணக்கு பார்த்து இப்போ ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? எது செலவு பண்ணினாலும் கொஞ்சம் பார்த்து, வீணாக செலவு பண்ணாத, பார்த்து செலவு பண்ணு. பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், சேர்க்கறது ரொம்ப, செலவு பண்ணுறது ஈஸியாக செலவு பண்ணிட்டு போயிடலாம், சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். பார்த்து சேமிப்பு அப்படிங்கிறது இருக்கணும், பார்த்து. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக பிரச்சனைகள் வரும். காலையில் ஒரு பிரச்சனைன்னா மத்தியானம் ஒரு பிரச்சனை, மத்தியானம் ஒரு பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் ஆஃபீஸ் விட்டு வேலை வீட்டுக்கு கிளம்பும்போது ஒரு பிரச்சனையை கொண்டு ஃபைல் கொண்டு மேலே கொண்டு வைப்போம். ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்கன்றதுக்கோசரம் ஒரு இடத்துல பணம் போய் லாக் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் அதை சொல்லிட்டான்னு போய் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசித்து நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அவங்க சொல்லட்டும், வாங்கிக்கோங்க. சொல்கிறத எல்லாம் மனசில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன டிசிஷன் எடுக்கணுமோ உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாசத்துல கடகத்தில் குரு உச்சம் பெறார், சிம்மத்தில் கேது சந்திரன், அதே போல் கன்னியில் சுக்கிரன், அதே போல் புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்குது. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசி நேயர்களே, மாற்றத்தின் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடையது உங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு முக்கியமானது. ஐப்பசி மாதம் மாற்றத்தின் பொற்காலம். நிறைய நல்ல விஷயங்கள் வரப்போகிறது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ஸோ கவலைப்படாதீங்க, நிறைய நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அதாவது மன அழுத்தம் குறையும். தவறான நட்புகள் அல்லது ஆலோசனைகளை தவிர்க்க வேண்டும். தவறான ஆலோசனைகள், தவறான நட்புகள், தவறான சில விஷயங்களை எல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னு, துலாம் ராசி பொறுத்த அளவுக்கு கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய நன்மைகள் நிறையா உண்டு. இருந்தாலுமே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய நம்பிக்கை, யார் மேலேயாவது புதுசாக நம்பிக்கை வைக்கிறது, யார் மேலேயாவது புதுசாக ஒரு நிறைய நல்ல விஷயங்களை சொல்கிறது, பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வேலையில் நிறைய பிரச்சனைகள் வரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை வரும், தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கும் நிறைய சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் வரும். சில பேர் கொஞ்சம் அப்படியே கொண்டு போயிடுவாங்க. சரி பரவாயில்ல, நம்ம இதுதான் பண்ணியாகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் கொண்டு போயிடுவாங்க. சில பேருக்கு வந்து ஏண்டா நம்ம அங்கே பண்ணுறோம், நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வராதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு. துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம், கடகம். அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள், இது சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் அது ஒரு சில நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் நல்லா இருந்துன்னு சொன்னால் மாற்றத்தின் பொற்காலம்னு சொல்லலாம். நிறைய உங்களுடைய பொறுமைக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நீண்ட நாட்களாக இருந்த ஒரு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உறவினர்களுடன் சமரசம் ஏற்படும். பிள்ளைகளின் சாதனை பெருகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப செலவு அதிகரிக்கலாம். கணக்கு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். கணக்கு பார்த்து இப்போ ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? எது செலவு பண்ணினாலும் கொஞ்சம் பார்த்து, வீணாக செலவு பண்ணாத, பார்த்து செலவு பண்ணு. பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், சேர்க்கறது ரொம்ப, செலவு பண்ணுறது ஈஸியாக செலவு பண்ணிட்டு போயிடலாம், சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். பார்த்து சேமிப்பு அப்படிங்கிறது இருக்கணும், பார்த்து பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய கடன் நிறையா வச்சுட்டு இருக்கீங்க, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா வேலைக்கு செல்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய திட்டங்களில் பங்கேற்க வாய்ப்பு, வெளிநாட்டு பணியிடை வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. சக ஊழியர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைக்க வேண்டாம். உங்கள் முயற்சியை மற்றவர்கள் பயன்படுத்தலாம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோ. உங்களுடைய இதை வந்து இன்னொருத்தர் தட்டி பறிச்சுட்டு போகக்கூடாது. உங்களோட உழைப்பை இன்னொருத்தன் தட்டி பறிச்சுட்டு போகக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் சக ஊழியர்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பேசி நல்லா இது பண்ணி உங்ககிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்களை இது பண்ணிட்டு எல்லாம் கிரகிச்சுப்பேன், எல்லாம் பண்ணிப்பேன். கடைசியில் நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணினேன்ற பேர் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் சொல்லிட்டு போயிடுவோம். கண்டிப்பாக அது நடக்கும். உங்ககிட்ட எல்லாம் கற்றுப்பான், நீங்கள் அவனுக்கு எல்லாம் வழிகாட்டுவீங்க, உங்களுடைய நல்ல மனசை நீங்கள் வழிகாட்டுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை சக ஊழியர்கள் மற்றவன் என்ன பண்ணுவான், எல்லாம் இது பண்ணி கொஞ்சம் எல்லாம் நான் தான் பண்ணேங்க அப்படின்னு சொல்லி அங்கே அவன் தனக்கான பேர் அங்கே பதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிடுவான். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எப்படி செய்யணுங்கிறத பார்த்து செய்யுங்க. வியாபாரத்தில் புதிய கூட்டினி, அதே போல் நல்ல லாபத்தை தரும், வாடிக்கையாளர்கள் நம்பிக்கை உயரும், புதிய அதாவது நிறைய நல்ல முதலீடு, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாக்குறுதி அளிக்கும் முன் யோசிக்கும், சில ஒப்பந்தங்கள் தாமதப்படலாம் அப்படின்னு இருக்கு.
அதே போல் காதல், மன வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது காதலில் இனிமை மீண்டும் உருவாகும். பழைய சண்டையெல்லாம் நீங்கி காதல் எல்லாம் திரும்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். பழைய காதல் திரும்ப வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு பிரேக்கப் ஆகி போனவங்கெல்லாம் திரும்ப ஏதாவது ஒரு ரீசனுக்காக திரும்ப சேருவதற்கான வாய்ப்புகள் வரும். திருமணத்திற்கு குடும்பம் சம்மதிக்கும் சூழல் உருவாகும். அதே போல் சந்தேகம், ஈர்ப்பு, பொறாமை ஆகியவை உறவை பாதிக்கலாம். நம்பிக்கையுடன் இருங்கள், கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு வேலை முயற்சிக்கு நபர்களுக்கு சாதகமான நேரம். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாக இருக்கும். துளாராசி பொறுத்தளவுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக பிரச்சனைகள் வரும். காலையில் ஒரு பிரச்சனைனா மத்தியானம் ஒரு பிரச்சனை, மத்தியானம் ஒரு பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் ஆஃபீஸ் விட்டு வேலை வீட்டுக்கு கிளம்பும்போது ஒரு பிரச்சனையை கொண்டு ஃபைல் கொண்டு மேலே கொண்டு வைப்போம். இந்த மாதம் கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க எந்த விஷயமும். நிலம், தங்கம், அதே போல் வங்கி முதலீட்டில் இதெல்லாம் நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களின் ஆலோசனையில் பணம் போடாதீர்கள். உங்களை ஆராய்ந்து முடிவு செய்யுங்க. பணம் ஒரு ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்கன்றதுக்கோசரம் ஒரு இடத்துல பணம் போய் லாக் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் அதை சொல்லிட்டான்னு போய் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசித்து நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அவங்க சொல்லட்டும், வாங்கிக்கோங்க. சொல்கிறத எல்லாம் மனசில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன டிசிஷன் எடுக்கணுமோ உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் பார்த்து எடுங்க. மன அமைதி தேவை. திடீர் தலைவலி, வயிற்றுப்போக்கு, சிறுநீர் பிரச்சனைகள் வரலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். ஸோ கவனமாக இருங்க. வெள்ளி அன்று துளசி, வெள்ளிக்கிழமை துளசி சாப்பிட்றது, துளசிக்கு செடிக்கு தண்ணி ஊற்றுறது, இதெல்லாம் சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆதி திருவரங்கம் கோவிலுக்கு டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சைனக்கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் தரிசனம் பண்ணுங்க. டைம் கிடைச்சதுன்னு சொன்னால் அந்த சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரிய நாராயணர் கோவில் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். டைம் கிடைச்சதுன்னா போயிட்டு வாங்க. தகப்பனார் உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரும். ஸோ தகப்பனார் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, சிறு சிறு பாதிப்புகள், சிறு சிறு பிரச்சனைகள்லாம் வந்து மறையும். ஸோ கவனமாக பார்த்துக்கணும். படிப்பு சம்பந்தமான மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நல்லா இருக்கும். பெண்கள் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய மாதம். பெண்கள் எவ்வளவு இருந்தாலும் நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு இந்த மாசத்துல பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். சில விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து முதலீட்டு பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேர் கணவன் மனைவி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய துளாராசியில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறு சிறு மனக்கசப்புக்கள் வந்து மறையும். ஸோ கொஞ்சம் கவனமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிச்சு செய்யுங்க. எந்த ஒரு விஷயமுமே துளாராசி பொறுத்தளவுக்கு கிவ் அண்ட் டேக் பாலிசி தான், விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க தான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவராலேயோ மனைவியினாலேயோ அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ கவனமாக இருக்கணும் பெண்கள். நீங்கள் என்னதான் பார்த்து பார்த்து சில விஷயங்கள் செஞ்சாலும் சில நேரத்தில் உங்களுக்கு கெட்ட பேரே மிஞ்சும். ஸோ எப்போ என்ன செய்யலாம், எப்படி பண்ணால், வேலையிலெல்லாம் கவனமாக இருங்க. ஏன்னா பெண்களுக்கெல்லாம் திடீர்னு வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு வேலை போயிடும். சில பேருக்கு ஒரு ஜாப் கிடச்சி சரி கிடைச்ச வேலையை செய்வோம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்வாங்க. அதனால் எதுவுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்கிறதுனால நல்லது. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, சரிங்களா? சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது ஐப்பசி மாத ராசி பலன்கள்.
இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது இப்போ எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு 80% 90% வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமல் கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நீங்கள் என்னை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். சுபம்.